WhatsApp மூலம் பணம் கோருவது தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இதுபோன்ற முறைப்பாடுகள் அதிகளவில் கிடைத்துள்ளதாக திணைக்களத்தின் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ஜெயநெத்சிறி கூறியுள்ளார். WhatsApp குழுக்களை பயன்படுத்தும் போது இந்த மோசடிகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று ஜெயநெத்சிறி கூறியுள்ளார். சமூகத்தின் பிரபலமான நபரின் WhatsApp இலக்கத்தை கண்டுபிடிக்கும் மோசடியாளர்கள் அதிலிருந்து பலருக்கு தகவல் அனுப்புவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிட்ட ஒரு தலைப்பின் கீழ் ஒரு சூம் மீட்டிங் இருப்பதாக கூறும் மோசடியாளர்கள் அதில் மக்களை இணையுமாறு கோரிக்கை விடுகின்றனர். அதற்காக அனுப்பப்பட்ட இணைப்பை கிளிக் செய்யும் போது மீட்டிங்கில் நீங்கள் இணைந்து கொள்வதனை உறுதிப்படுத்துவதற்காக ரகசிய இலக்கம் ஒன்று அனுப்பப்படுகிறது. கையடக்க தொலைபேசிகளுக்கு வரும் குறுந்தகவல்களை நமக்கு அனுப்புமாறு மோசடியாளர்கள் கூறுகின்றனர். பின்னர் வேறொருவர் ஒரு WhatsApp கணக்கை உருவாக்கி WhatsApp அனுப்பிய OTP கேட்கப்படும். அதனை நம்பி அனுப்புவோரின் WhatsApp மோசடியாளர்கள் HACKED செய்யப்படுகிறது. அவ்வாறு மோசடியாளர்களிடம் சிக்கும் WhatsApp கணக்குகளில் உள்ள தொலைபேசிகளுக்கு உருக்கமான குறுந்தகவல் ஒன்று அனுப்பப்படுகிறது. எனக்கு ஒரு பிரச்சனை உள்ளதாக கூறி செய்திகளை அனுப்பி எனக்கு அவசரமாக பணம் அனுப்புமாறு கோரிக்கை விடுகின்றனர். பலர் அதனை நம்பி பணம் வைப்பு செய்கிறார்கள். பல நாட்களின் பின்னர் உங்கள் கணக்கு தொலைந்து விட்டதை நீங்கள் உணர்கின்றீர்கள். பலர் இந்த மோசடியில் சிக்கிக்கொள்கிறார்கள் என உதவி போலீஸ் அத்தியட்சகர் மேலும் தெரிவித்துள்ளார். நியூயார்க் நகரத்தின் வரலாற்றில் முதல் முஸ்லிம் மேயராக சஹ்ரான் மாம்டானி தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர் நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயர் மட்டுமின்றி மிக இளம் வயதுடைய மேயர்களில் ஒருவராவார். தெற்காசிய வம்சாவளியைச் சேர்ந்த முதல் தலைவர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். சஹ்ரான் மாம்டானி ஒரு ஜனநாயக சோசலிச வேட்பாளராவார். இவர் உகண்டாவில் பிறந்தவர். இவரது பெற்றோர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். நியூயார்க் நகரத்தின் வாழ்க்கை செலவு மற்றும் மலிவுத்திறன் போன்ற முக்கிய பிரச்சினைகளை மையமாக கொண்டு இவரது பிரசாரம் அமைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.